தாவா பணி என்ற ஒரு அம்சம் இஸ்லாத்துல முக்கியமான பணி. இறை தூதர்கள் செய்த பணி. நபிமார்கள் அறியாத மக்களிடத்திலே, காபிர்களிடத்திலே, இறை மறுப்பாளர்களிடத்திலே செய்த பணி. யூதர்கள், கிறிஸ்தவர்கள், காபிர்கள் எல்லா நபர்களிடத்திலும் சந்தித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை மட்டுமே வணங்கி வழிபட வேண்டும், வேறு யாரையுமே வணங்கி வழிபடக்கூடாது என்று அவர்கள் எதை வணங்கினார்களோ அதற்கு எதிராக பிரச்சாரம் மேற்கொண்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா நபிய பாதி, எனக்கு பின்னால் எந்த தூதரும் இல்லை என்றார்கள். பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னிடமிருந்து ஒரே ஒரு செய்தி கிடைத்தாலும் நீங்கள் அதை பிறருக்கு எடுத்து வைத்து விடுங்கள் என்றார்கள், சொல்லிவிடுங்கள் என்றார்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், வல் தக்கும் மின்கும் உம்மா யதுஊன இலல் கைர் வயாமுரூன பில் மாரூஃப் வயன்ஹவுன அனில் முன்கர் வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். உங்களில் ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும், நன்மையை ஏவுவதற்கும் தீமையை தடுப்பதற்கும் நல்ல காரியத்தின் பக்கம், நல்ல வழியின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு கூட்டம் உங்களில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும், அவர்களே வெற்றி பெற்றோர் என்று அல்லாஹ் சொல்கிறானே. இந்த தாவா பணியில இளைஞர்கள் இருக்கிறாங்களா? இளைஞர்கள் வந்து வாங்க தர்காவுக்கு போகாதீங்க, கந்தூரி எல்லாம் எடுக்காதீங்க, அல்லாஹ் மட்டும் வணங்கி வழிபடுங்க என்று பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களாக இளைய தலைமுறையினர் உருவாகி இருக்கிறாங்களா? யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த தாவா பணி ரீதியாக அவர்களை பண்படுத்துவது.